Friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group டூக்கான test twenty four தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருபத்தி மூணு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. இருபத்தி மூணு தேர்வுகளும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட் வந்து எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் ஒரு நோட் வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சர் என்ன அப்படின்றத கரெக்டான ஆப்ஷன் அந்த நோட்டில் எழுதிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டான ஆப்ஷன் நீங்கள் எழுதினீங்க அப்படின்னா டிக் பண்ணி ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். கடைசி வரைக்கும் இந்த தேர்வை எழுதிட்டு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம ரோட்டில் நிறைய டெ ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்சும் நிறைய போயிட்டுருக்கு. ஃபுல் கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ குரூப் ஃபோர் குரூப் டூ எதுக்கு நீங்கள் ஃபுல் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கும் நம்மளோடதுல வந்து உங்களுக்கு ஃபுல் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். பொதுத்தமிழ் தேர்வு இருபத்தி நான்கு, தமிழ் பத்தாம் வகுப்பில் இயல் ஏழு மற்றும் எட்டு. சிவஞானி என்ற பெயரை டேஸ் என நிலைத்தது. ஆன்சர் சிவஞானம் என நிலைத்தது. காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்னும் அறப்போர் முறையை தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் கலகம் வந்து நடந்திருக்கும். இது வந்து நல்லா ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இந்திய அரசு சட்டமானது இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் இரட்டை ஆட்சின்றதை அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் ரவுலட் ஆக்ட் நடந்திருக்கும். அது இல்லாமல் ரவுலட் சட்டத்தை அமல்படுத்தியிருப்பாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் இந்த ஆண்டு தான் வந்து அரங்கேறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒன் டைம் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை இந்திய பேராய கட்சி நிறைவேற்றிய நாள் எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி. இந்திய பேராய கட்சி என்பது இந்திய காங்கிரஸ் கட்சியை குறிக்கக்கூடியது. இந்திய காங்கிரஸ் கட்சி அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. பிரம்மஞான சபை அப்படின்றது ஒரு கூட்டம் கூட்டி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காங்கிரஸ் கட்சி அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம், பாலிட்டியில் வந்து தெளிவாகவே படிச்சிருப்போம். ப்ளஸ் க காங்கிரஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முதல் நான்கு கூட்டமானது பாம்பாயில் ஃபஸ்ட்டு கூட்டமும், கல்கட்டாவில் செகண்ட் கூட்டமும், சென்னையில் அதுக்கு அடுத்த கூட்டமும் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு மூன்று நடந்தது. ஓகேங்களா? நான்காவது கூட்டம் உங்களுக்கான கேள்வி, இங்கே காங்கிரஸுடைய நான்காவது கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஓகேங்களா? அதாவது ம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாநாடு போடுவாங்க இல்லையா, அந்த நான்காவது காங்கிரஸ் மாநாடு எங்கே நடந்ததுன்றது உங்களுக்கான கேள்வி. ப்ளஸ் அது இல்லாமல் பம்பாயில் முதல் மாநாடு நடைபெற்றதுக்கு தலைமை ஏற்றவர் யார் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சங்க தமிழரின் திணைவாழ்வு எதை அடிப்படையாக கொண்டது? ஆன்சர் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. திணை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தனியாக பார்த்துருக்கதா அன்பின் ஐந்திணைன்றது மாதிரிலாம் பார்த்துருப்போம் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இல்லையா? ஸோ பாலை தெய்வம் யார், பாலை நிலத்துடைய தெய்வம் யாருன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சராக கமெண்ட் பண்ணுங்கள்.
தமிழரின் பண்பாட்டின் மகுடமாக திகழ்வது எது? அதாவது நாங்கள் நிறைய கொஷின்ஸ் வந்து கமெண்ட் பண்ண சொல்வோம். ஓகேங்களா? ஸோ எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ரீகால்க்காக மட்டும்தான். ஓகேங்களா? ஏன்னா கொஷின் வித் ஆன்சர் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வந்து நீங்கள் TNPSCக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அப்படி இருக்கக்கூடாது. ஆப்ஷன்ஸ் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா நாலு ஆப்ஷன்ஸும் ரீகால் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கான பாயிண்ட்ஸ் மறக்காமல் அப்படியே ரீகால் ஆகும். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். தமிழரின் பண்பாட்டு மகுடம் அப்படின்னு எதை சொல்வோம் அப்படின்னா பொன்னேர் கூட்டுதலை தான் சொல்வோம். ஆறாவது கேள்வி, ஏர் புதிதா எனும் கவிதை இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் கூப்பாரா படைப்புகள். கூப்பா ராஜகோபாலனுடைய படைப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். டேஸ் இந்திரன் முதலாக திசைபாலர் எட்டு பேரும் ஒருவரும் பெற்றது போல் ஆட்சி செய்தவன் யாரு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆன்சர் இரண்டாம் ராஜராஜன். ராஜராஜனுடைய மகன் தான் யாருன்னு பார்த்தோம்னா ராஜேந்திர சோழன். ஓகேங்களா? ஸோ ராஜேந்திர சோழனுடைய வாரிசு யார்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நொச்சி என் நிலத்துக்கு உரியது. ஆன்சர் மருத நிலத்திற்கு உரியது. குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் அப்படின்னா முருகனை சொல்லலாம். முருக முல்லைக்கு பார்த்தோம் அப்படின்னா திருமால் சொல்லலாம். பாலைக்கு கொற்றவை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ குறிஞ்சினாலே மலை தான். மலைனாலே மலையில இருக்கக்கூடிய தெய்வம்னாலே முருகன் தான். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முள் அப்படின்னா மால்னு முடியும், திருமால் அப்படின்னு வச்சுக்கோங்க. பாலைக்கு கொற்றவை. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். நொச்சி பூவை சூடி போரிடுவது எது? எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கோட்டையை காப்பதற்காக தான் நொச்சி பூவை வந்து சூடி போரிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தாமரை அணி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் தான் வந்து தாமரை விருது வந்து பெற்றிருப்பாங்க. ராஜம் கிருஷ்ணன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர்? ஆன்சர் வேருக்கு நீர். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இதே வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா யாரை சொல்லலாம்னா ராஜம் கிருஷ்ணனை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ராஜம் கிருஷ்ணனுடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். பொருத்தி காட்டுங்க. வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு இதுக்கு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் சொல்கிறேன். வெண்பா அப்படின்றது செப்பலோசை இரண்டு, ஆசிரியப்பா என்பது அகவலோசை நான்கு, கலிப்பா என்பது துள்ளல் ஓசை ஒன்று, வஞ்சிப்பா என்பது தூங்கல் ஓசை மூன்று, இரண்டு நான்கு ஒன்று மூணு அப்படின்றது ஆன்சர். மூன்றடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமையும் பாவகை எது? ஆன்சர் ஆசிரியப்பா. இப்போ உங்களுக்கான கேள்வி, வெண்பா எத்தனை அடி வரையறை கொண்டது? வெண்பாக்களின் வகைகள் எத்தனை?
ஆன்சர் ஐந்து. என்னென்ன வகைகள் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செய்யுள் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை எது? ஆன்சர் துள்ளல் ஓசை. அங்கங்கே துள்ளிக்கிட்டு வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காலத்தை வெல்பவன் டேஸ். இது வந்து ஒரு பாடல் அடிகள், அதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ காலத்தை வெல்பவன் கவிஞன். கண்ணதாசன் பிறந்த மாவட்டம் எது? ஆன்சர் சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவங்க. ஓகேங்களா? சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய அகழாய்வு தளம் வந்து இப்போ புதுசாக நிறைய போட்டுட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் புதுக்கோட்டையிலையும் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. கண்ணதாசன் முதன் முதலில் திரைப்படத்திற்கு பாடல் எழுதிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கலங்கா திருமணமே அப்படின்றது மூலமாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருப்பாங்க. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தான் நமக்கு வந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்கியிருக்கும். நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஐம்பதில் நமக்கு சுதந்திரம் கிடச்சிருக்கும். அது இல்லாமல் உச்சநீதிமன்றம் அப்படின்றது நிறுவப்பட்டிருக்கும். ஜனகணமன அப்படின்றது வந்து அப்ரூவல் ஆகியிருக்கும். உலகிற்கான பணிகள் எதை சார்ந்து வளர வேண்டும்? ஆன்சர் அறத்தை சார்ந்து வளர வேண்டும். மரம் அப்படின்றது வீரத்தை குறிக்கக்கூடியது. ஒருவன் அறிவு விளக்கம் பெறுவதற்கான இரண்டு வழிகள் எது? ஆன்சர் கல்வி மற்றும் கேள்வி. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. உங்கள் மெயின் தேர்வு நல்லபடியாக எழுதுறதுக்கு எங்களுடைய டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் இருபது மார்க்குக்கு எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் எடுத்த அப்படின்றத கேளுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கான வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுகோலாக நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.